Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி sundakkai வச்சு sundakkai குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சுண்டைக்காவை வந்து நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த sundakkai வந்து எப்பயுமே வந்து இந்த காம்போட தாங்க விற்கிறாங்க. ஸோ அந்த நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த காம்பை வந்து என்ன செய்கிறோன்னா நல்லா இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கிறோங்க. உடச்சாலே லைட்டாக இது ப்ரெஸ்ஸிங் பண்ணிங்கனாலே வந்து வந்துடும். இந்த மாதிரி வந்து நம்ம எல்லா காம்பையுமே முதல்ல வந்து உடச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த sundakkai யை வந்து நம்ம வந்து காம்பு ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா இதை வந்து ஒரு பாலித்தீன் கவர் வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த கவர் மேலே நான் இதை வந்து வச்சுருக்கேன். இது வந்து இது வந்து என்னென்னா இந்த சின்ன உரல் இருக்கும்லங்க, அதோட குழவிங்க. அதை எடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ஒவ்வொரு சுண்டைக்காவாக எடுத்து இந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்கன்னா இந்த மாதிரி வருங்க. அப்படியே ஒவ்வொன்றையாக வந்து நம்ம என்ன செய்யணும்னா தட்டி தட்டி எடுத்துக்கணுங்க. அது ரெண்டாக அந்த வெடி வெடிப்பு விழுகிற மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்கன்னா தட்டி எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு நாலஞ்சா மட்டும் வச்சு தட்டிடுங்க. இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் அடுத்துக்கு அடுத்து தட்டி எடுத்துக்கலாம். எல்லா சுண்டைக்காயையும் அதே மாதிரி தட்டி எடுத்து வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம்னா இதுக்கு வந்து மெயினாக வந்து என்னென்னா பூண்டு தேவைங்க. நம்ம ஒரு பூண்டு எடுத்து அந்த பூண்டை வந்து உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேங்க. இந்த எண்ணெய் காஞ்சோடனே நம்ம என்ன பண்ணலாம்னா sundakkai வந்து ஆல்ரெடி நம்ம காமிச்ச மாதிரி வந்து தட்டி வச்சுருக்கோங்க. அந்த சுண்டைக்காவை போட்டு நல்லா எண்ணெயிலே வந்து என்ன செய்யலாம்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து அதோட தோல் வந்து சுருங்குற அளவுக்கு நல்லா வந்து என்ன செய்யலாம்னா வதக்கிக்கலாங்க. இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து சிம்லேயே வச்சு நல்லா வந்து அதோட தோல் இருக்குது பார்த்தீங்களா, தோல் நல்லா வந்து சுருங்கி வருங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் வதக்கும் போது என்ன ஆகும்னா அதுலேருந்து விதை கொஞ்சம் வெளியில் வர மாதிரி இருக்குங்க. அதனால ஒன்றும் இல்லை, நம்ம ஆல்ரெடி தட்டி வச்சிருக்கனால அதுலேருந்து விதை வந்து வெளியில் வருங்க. இப்போ sundakkai நம்ம வந்து அதை வதக்கும் போது என்ன ஆகுதுன்னா அதை பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த கலர் சேஞ்ச் ஆகி ஒயிட் கலரில் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகி வருது பாருங்க. ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம இதை என்ன பண்ணுறோன்னா ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்பு வந்து தாளிக்கலாங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா அதே கடாயில் வந்து ஆல்ரெடி அதில் விதை இருக்கிற மாதிரி இருக்குங்க, பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. ஸோ அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாங்க. ஸோ இந்த sundakkai வந்து என்னென்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த sundakkai வந்து ஒன்று குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா சுண்டை வத்தல் கிடைக்கும், அது வந்து வாங்கி சாப்பிடுங்க. ஸோ ரொம்ப நல்லதுங்க. இது வந்து குடல் புண்ணெல்லாம் ரொம்ப ஆற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த sundakkai குழம்பு செய்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெயில் தாளிங்கங்க, ரொம்ப நல்லதுங்க. ஸோ இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு வெந்தயமும் போட்டுடலாம். இப்போ கடுகு வெந்தயமும் நல்லா பொரியட்டுங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து காரக்குழம்பு புளிக்குழம்பு எது செஞ்சாலும் வந்துங்க கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. அந்த வெந்தயம் வந்து எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது டேஸ்ட் வந்து குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
நமக்கு வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு வந்து மெயினானது வந்து என்னென்னா சின்ன வெங்காயமும் பூண்டு தாங்க. அது வந்து நான் ஆல்ரெடி உரிச்சு வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் தாராளமாக போடுங்கங்க. ஏன்னா வெங்காயம் வந்து ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து பூண்டு வந்து ஒரு பெரிய பூண்டு எடுத்து அதை வந்து தோல் உரிச்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த பூண்டை வந்து லைட்டாக வந்து வதக்கலாம். வதக்கின பிறகு நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ணலாங்க. இதில் இப்போ பூண்டு நல்லா வதக்கிருச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணேன்னா இதுக்காக சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த சின்ன வெங்காயத்தை இதில் நம்ம ஆட் பண்ணிடலாங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் எடுத்து அதை நான் வந்து தோல் உரிச்சு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கிடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து நம்ம வந்து தக்காளி வந்து போடலாங்க. தக்காளி வந்து நான் என்ன செய்யறேன்னா ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதோட இந்த குழம்புக்கு வந்து புளி வந்து ஒத்த கொட்டை போட்டால் நல்லா இருக்குங்க. ஸோ அந்த புளியை வந்து நம்ம நனைய வச்சிடலாம். இதில் வந்து நான் தக்காளி வந்து அரைச்சி தாங்க ஊற்ற போகிறேன். மூணு தக்காளி எடுத்து அதை வந்து கட் பண்ணி அதை வந்து மிக்சியில் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. புளி வந்து நனைய வச்சிடலாம். ஒத்த கொட்டை புளி வந்து நனைய வச்சிடலாம். இது இதை வந்து வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளேயே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளி வந்து வந்து ஒத்த கொட்டை எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம தக்காளி ஆல்ரெடி மூணு தக்காளி சேர்க்கறனால வந்து புளி வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து தண்ணியில் நான் வந்து நனைய வச்சிடலாங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா இதில் வந்து தக்காளி வந்து மூணு தக்காளி வந்து கட் பண்ணி வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேங்க. நான் அதை வந்து இதில் போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம என்ன பண்ணோம்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், இது பெரிய ஸ்பூன் ஆனாலும் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சின்னதாக இருந்தால் ரெண்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சுண்டக்காய் குழம்புக்கு தேவையான உப்பு வந்து நம்ம இப்பயே போட்டுடலாங்க. இப்போ மசாலா வந்து என்ன செய்யலாம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அந்த தக்காளியோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மசாலா வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து இதில் ஊற்றலாங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இல்லை நான் என்ன பண்ணுறேன்னா தேங்காவோட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேங்க. இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்னென்னா ஆல்ரெடி நம்ம காமிச்சு வச்சிருந்த புளி வந்து நனைய போட்டுருந்தோம்லங்க. அந்த புளியை வந்து கரைச்சி இதில் வந்து ஊற்றுறேங்க. குழம்பு நல்லா வற்றி வரட்டுங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு என்ன என்ன பண்ணுறேன்னா தேங்காய் வந்து கொஞ்சமாக தாங்க எடுத்திருக்கேன். கொஞ்சம் தேங்காவும் அதோட வந்து ஜீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ அதை தான் நம்ம வந்து இதில் போடுறோங்க. இப்போ எல்லாம் வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. குழம்பு நல்லா வற்றி கலர் சேஞ்ச் ஆகி வரட்டுங்க. அப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு நமக்கு நல்லா திக்காக வந்துருச்சுங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணுறோன்னா ஆல்ரெடி வந்து நம்ம வந்து எண்ணெயில் வந்து வறுத்து எடுத்துருக்கோங்க இது சுண்டைக்காவை. அந்த சுண்டைக்காவை வந்து நம்ம இதில் வந்து போடலாங்க.
sundakkai போட்டு நம்ம இதை வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அடுப்பில் வச்சுருக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து இதை நல்லா எண்ணெயிலே வதக்குனதுனால இது வந்து ஆல்ரெடி வெந்திருக்குங்க. ஸோ இது ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சோடனே இது நம்ம குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. குழம்பு நல்லா வந்து கொதிச்சிருச்சிங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நமக்கு குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்க. இந்த sundakkai குழம்பு வந்து நீங்கள் வந்து என்னென்னா சூடாக சாதம் வச்சு அதில் அப்படியே போட்டு பரட்டி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஆல்ரெடி வந்து நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்கிறோம். அதனால் வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், at the same time subscribe பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.